உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை துலாம் ராசி சகோதர சகோதரிகளை, வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். வக்கிர குரு பெயர்ச்சி பலன்கள் இந்த ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உங்களுடைய ராசிக்கு நூற்றி இருபது நாட்கள் என்னெல்லாம் செய்யப்படுகிறது. கடந்த காலத்திலே குரு எட்டாம் இடத்தில் இருந்தது. சனி பெயர்ச்சி சனி நாலிலிருந்து இப்போ ஐந்தாம் இடம். பொதுவாக ராசிக்கு ஐந்தில் சனி வரும்போது பஞ்சம சனி என்பார்கள். பட் அதுக்கு என்ன மீனிங் என்று இதுவரைக்கும் எனக்கு தெரியவில்லை. ஐந்தாம் இடத்தில் சனி, அது என்ன ஸ்தானம்? புத்தி ஸ்தானம். புத்தி அறிவு ஸ்தானத்தில் சனி ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணும் பொழுது தேவையில்லாத மனப்பதட்டம், மன பயங்கள், அதே மாதிரி சந்தேக எண்ணங்கள், இது நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, இதெல்லாம் உண்மைதானா, இதெல்லாம் ஏற்படுத்துவது வந்து சனி ஐந்தாம் இடத்துல இருந்ததுனால. இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் சனி பயிற்சிக்கு முன்னாடி எப்படின்னு நீங்களே பாருங்கள். வாய்ப்புகளுக்காக, அதாவது உலகத்தில் அறுபது எழுபது கோடி பேர் துலாம் ராசிக்காரர்கள் இருக்கிறாங்க. அதில் நல்ல திசாபுத்திகள், சித்திரை நட்சத்திரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு குரு தசை போயிட்டுருக்கும் மத்தியமகாரங்களுக்கு. அதே மாதிரி சுவாதி நட்சத்திரம் சனி திசை போயிட்டுருக்கும். அதுக்கு அடுத்தது விசாக நட்சத்திரம் புதன் திசை போயிட்டுருக்கும் இல்லையா? இந்த புதன் திசையெல்லாம் போகும்பொழுது அவங்க பாட்டுக்கு தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போயிட்டு இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் பெருசாக இருக்காது. பட் சித்திரை சுவாதியில் பிறந்தவர்கள் இந்த சனி மகா திசையெல்லாம் ஃபேஸ் பண்ணும் பொழுது பல்வேறு விதமான தடங்கல்கள், தாமதங்கள் இது எல்லாமே ஏற்படுவது இயல்பு. இது நார்மலாக ஒரு முப்பது டு ஐம்பது வயசுக்குள்ளார இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம பொதுவாக சொல்கிறோம். ஜனனகால ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அது லக்னத்தை வைத்துக்கொண்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய திசா புத்திகள் சாதகமாக இருக்குமேயானால் இந்த நிகழ்ச்சி யாருமே பார்க்க வேண்டாம். ஏன்னா இது அவங்களுக்கு யூஸ்லெஸ். யாருக்கெல்லாம் பார்க்க வேண்டும்? அப்போது ஏற்கனவே குரு எட்டில் மறைந்திருந்தார். பல்வேறு விதமான சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜன இந்த மாதம் வந்து இந்த வருடம் மார்ச் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து April, May, June, July, August, September ஆறு மாத காலமாக நாங்கள் எடுத்த முயற்சிக்கு எந்த விதமான பெனிஃபிட்டும் கிடைக்கவில்லை என்று ஏங்கி தவிக்கக்கூடியவர்கள், அதே மாதிரி என்ன படிக்கலாம் அப்படிங்கிற முடிவெடுக்க முடியாமல் இருந்தவர்கள், படித்துவிட்டு உயர்கல்வி படிக்கலாமா அல்லது நாம் வேலைக்கு சேர்ந்து விடலாமா என்று எண்ணியவர்கள், உயர்கல்வி படிப்பு முடித்துவிட்டு வெளிநாடு வெளியூர் இப்போ வேலைக்கு அப்ளை பண்ணி எந்த வேலையும் கிடைக்காமல் இருந்தவர்கள், ஏற்கனவே வேலை பார்த்து கொண்டிருப்பவர்கள் வேலை பளு அதிகமாக இருந்து இந்த நான்கு மாதத்தில் ராசியவே குரு பார்ப்பதால் அந்த வேலையிலிருந்து வேறு வேலை மாறலாம் இல்லையா?
புதிய தொழில் முனைவோர்கள் கடந்த காலத்தில் தாம் போட்ட அந்த ஃபவுண்டேஷன்ஸ் எந்த வகையிலையும் சக்ஸஸ் ஆகாமல் அஸ்திவார நிலையிலே நிற்கக்கூடியவர்கள், ஏற்கனவே தொழில் செய்யக்கூடிய தொழிலதிபர்கள் புதிய தொழிலுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்து அது ஸ்டக் ஆகி எட்டாம் இடம் என்று அப்படியே நின்று கொண்டிருந்த நிலையில் இப்போது போன டைம் இங்கே இருக்கும்போது குரு ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாயிருக்கும், புதிய ஒப்பந்தங்கள். ஆனால் அது ஸ்டக் ஆகி நின்றுச்சு அப்படின்னவங்க இப்போ இந்த குரு சந்திரனை பார்க்கும்போது சாட்சாத் என்னாகும், நினைத்தது நடக்கும். புரியுதுங்களா? இதுதான் ஜோ ஜோதிடத்தில் தசாபுத்தி பலன்கள் உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே வரும். ஆக நல்ல திசை ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சில புத்திகள் இருக்குது தடுமாறும். உதாரணத்துக்கு துலாம் லக்கணம், துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம், சனி திசை போயிட்டுருக்கு. சனி திசையில் இவருக்கு சந்திரனுடைய புத்தி. இந்த சந்திரன் வந்து ராசிக்கு பத்து கூடையவன் அவருடைய லக்னத்திலே இருக்குது. சந்திரன் புத்தியும் ஆரம்பித்து குருவும் ராசிக்கு எட்டில் போய் மறைஞ்சு ஒரு ட்ரையல் பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு அனுபவம் அவரோட கிடைச்சிது. கிட்டத்தட்ட நூறு நாட்களாக அவரோட ட்ரையல் பண்ணும் போய் பார்த்துட்டு போகும்பொழுது அவர் நினச்சது எதுவுமே நடக்கலை. அப்போ நான் என்ன ஆராய்ச்சி பண்ணேன், தசா புத்தி அந்தரம் உங்களுக்கு சாதகமாக இல்லை, ராகுனுடைய அந்தரம் போயிட்டுருக்கு, சனியனுடைய சந்திர புத்தி போயிட்டுருக்கு, சனி சந்திரன் லக்கணத்திலேயே. அப்போ தசா புத்தி கெட்டு போச்சு சாருன்ட்டேன். திசை மட்டும் நல்லா இருக்குது. துலாம் லக்கணத்துக்கு யோகாதிபதி திசை, அதில் தான் அவர் நல்லா சம்பாதிச்சார், நல்லா இருந்தார். ஆனால் சந்திர புத்தி எப்போ வந்ததோ டோட்டலாக காலையில் ஒரு சிந்தனை, மத்தியானம் ஒரு சிந்தனை, இரவு ஒரு சிந்தனை, மாறி மாறி அவரை அலைக்கழித்து கொண்டே எந்த நிறைய வாய்ப்புகள் கிடைத்தும் எதுவுமே அவருக்கு ஃபைனலைஸ் ஆகலை. அப்போ தான் நான் சொன்னேன் கோட்சாரம் பார்க்கலாம் அப்படின்னா அதுவுமே சாதகமாக இல்லை, ஒப்பந்தம் கையெழுத்து ஆயிருக்கானா ஆயிருக்குன்னாரு. இப்போது என்ன சொல்ல வரோம்னா, அவரை போன்று எத்தனையோ நபர்கள், எத்தனையோ தொழிலதிபர்கள் வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டு வேலை, புதிய வேலை வாய்ப்புகள், சம்பள உயர்வு, இப்படி எதை வேண்டுமானாலும் எனக்கு லாப மேன்மைகளே கிடைக்கவில்லை, எந்த முயற்சி எடுத்தும் எனக்கு வெற்றி இல்லை என்றெல்லாம் ஏங்கி தவிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இந்த ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சாட்சாத் நூற்றி எண்பதாவது டிகிரி ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதால், இந்த ராசியை பார்ப்பதால், பெனிஃபிட்டபிள் பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதால், உங்களுடைய முயற்சி இடத்தை பார்ப்பதால் இந்த மூணு பாயிண்டும் உங்களுக்கு சாதகமாக முடியும் நேயர்களே. இதுதான் ராசியை பார்க்கும் பொழுது உங்களிடம் இருக்கக்கூடிய தவறுகள், நீங்கள் இந்த நான்கு மாதங்களாக ஆறு மாதங்களாக செய்த தவறுகள், நம்ம பேசிய விதங்கள், நடந்த சம்பவங்கள், இது எல்லாம் உங்களுக்கு அனுபவம். இந்த ஒன்பதாம் தேதியிலிருந்து நீங்கள் டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுவீங்க.
எப்படி நம்ம ஒரு டீல் பண்ணணும், எப்படி பேசணும், எப்படி நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டும், நாம் செய்த தவறு என்ன, அது எல்லாமே கிறிஸ்டல் கிளாரிட்டியாக இங்கேருந்து ஒரு டார்ச் லைட் நேராக துலாம் ராசிக்கு அடிக்கும்போது எது உண்மை எது பொய் நிதர்சனமான விஷயங்களுக்கு நடைமுறைக்கு நீங்கள் இறங்கி வந்துடுவீங்க. இதுதான் வெற்றியின் ரகசியம். அப்படி வரும்பொழுது நீங்கள் லாபத்தை நினச்சி கால்குலேஷன் பண்ணி இது வரைக்கும் போட்ட எஃபர்ட்டுகள் முயற்சிகள் அனைத்துமே என்ன ஆகிடுது, டோட்டலாக லாபஸ்தானத்தை குரு பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுதா. அதேமாதிரி மூன்றாம் இடம் எடுக்கக்கூடிய எடுத்த முயற்சிகள் இதுக்கப்புறம் இந்த நூற்றி இருபது நாட்குள்ளார முயற்சி திருவினையாக்கும். ஆண் பெண் அனைவருக்கும் இது பொதுவானது. மாணவர்களிலிருந்து இப்போ உங்கள் ராசியை பார்க்கறதுனால என்ன படிக்கலாம்னு டிசைட் பண்ணிடுவீங்களே, என்ன குரூப் எடுக்கலாம், டென்த்து பாஸ் பண்ணவங்களாம் அடுத்த வருஷம் என்ன சேரலான்ட்டு எங்கிட்ட வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. என்ன படிக்கலாம், பெயர், ஊர், பிறந்த நேரம், உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்லேயே இலவசமாக என்ன படிக்கலாங்கிறத ஒரு வாய்ஸ் ரெக்கார்டோட ஒரு சார்ட்டோடு அனுப்புகிறேன். ஓகே. அடுத்தது இந்த ஒரு டிகிரி முடித்தவங்க மேலே படிக்கலாமா சார், அப்படி இல்லைன்னா நான் வேலைக்கு போகலாமா, குடும்ப சூழ்நிலை இப்படி இருக்குது, நீங்கள் ஜாதகத்தை பாருங்கள். ஜாதகத்தை என்கிட்டயோ அல்லது உங்களுக்கு விருப்பமான ஜோசியத்தையோ போய் பார்த்துட்டு இந்த நாலு மாதத்தில் சில முடிவுகள்லாம் முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இதோட வேலைக்கு போகலாமா படிக்கலாமான்னு முடிவு பண்ணிக்கோங்க. படித்து முடித்த பிறகு வேலை கிடைக்காமல் மூன்று குடையவன், மூன்றாம் இடம்ங்கிறது முயற்சி, அது எட்டாம் இடத்தில் சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் போன்று போன ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் எடுத்த முயற்சிகள் பல தோல்விகளை சந்தித்ததனுடைய விளைவு காரணம் முயற்சி ஸ்தானாதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தது தான். இப்போ அதே முயற்சி ஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல கொஞ்சம் கருணை காட்டி பார்வை உங்கள் பக்கம் திரும்புகிறது. இப்போ நீங்கள் முயற்சி எடுங்க. புதிய தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், வெளிநாட்டு முயற்சியாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், சினிமா வேலை முயற்சியாக இருக்கட்டும், கலை அது மாதிரி எது வேணாலும் இப்போ எடுங்க. உங்களுக்கு அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஏற்படும் என்பதும் உங்களுடைய முயற்சி உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் உரித்ததாக இருந்தால் மட்டும். புரியுதுங்களா? அறுபது கோடி பேர் இருக்காங்க, எல்லாருமே ஒரு சின்ன கையெழுத்துக்காக வெயிட் பண்ணல. யாரெல்லாம் கையெழுத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க, யாரெல்லாம் டீலிங்க்காக வெயிட் பண்ணுறீங்க, யாரெல்லாம் இப்போ முக்கிய முடிவு எடுக்கணும், கல்யாணம் பண்ணிக்கலாமா வேண்டாமா, குழந்தை பெற்றுக்கலாமா வேண்டாமா என்றெல்லாம் யாரெல்லாம் இருக்கிறீங்க, அவங்களுக்கெல்லாம் தான் இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லான காலம். யாரெல்லாம் எப்போ முயற்சி எடுக்கலாம், வீடு கட்டுறது, கல்யாணம் பண்ணுறது, வாகனம் வாங்குறது, தொழில் செஞ்சு அதில் லாபம் மேன்மைகள் பெறுவது, இது எல்லாத்துக்குமே உண்டான யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு இந்த நான்கு மாதங்களும் லாப மேன்மைகள். சும்மா அப்படியே வந்து மூட்டை மூட்டையாகவும் கோடி கோடியாகவும் நம் கூரையை பிய்த்து கொண்டெல்லாம் பணம் வராது. எஃபர்ட் போட்டிருக்கீங்களா? ஒரு தொழில் ஆரம்பத்துக்கு இந்த பிஸ்னஸுக்கு அஸ்திவாரம் போட்டிருக்கீங்களா? படிக்கிறதுக்கு நீங்கள் பிஹெச்டிக்கு எழுதி போட்டிருக்கிறீங்களா? எதெல்லாம் நீங்கள் ஒரு இது எடுக்கிறதுக்கு கான்ட்ராக்ட், கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுக்கிறதுக்கு எழுதி போட்டிருக்கீங்களா? வேலைக்கு எழுதி போட்டிருக்கீங்களா? அப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானம், லாபஸ்தானம், உங்களுடைய ராசி, இது மூணையும் இந்த குரு பார்வை பலன் தாங்க. எப்போதுமே பார்வை பலனுக்கு விசேஷம் ஜாஸ்தி. எனவே அனைத்து தரப்பட்ட தொழில், புதிய தொழில், தொழிலில் லாபம், ஏற்கனவே நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியாச்சு, பட் அதனுடைய பெனிஃபிட்டே கிடைக்கவில்லை என்றெல்லாம் ஏங்கி தவிக்கக்கூடிய உங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான காலமாக அமையும். இந்த சனி உங்களுக்கு ஆறாம் இடத்திற்கு இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு இருபத்தஞ்சு அப்போது டிரான்சிட் ஆகும் பொழுது அதி அற்புதமான ராஜயோகமான ஆறாம் இடத்து சனி பலன், சனிப்பெயர்ச்சி பலன் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மீண்டும் அந்த நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை எழுதுங்க. யாரெல்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, என்னெல்லாம் உங்க எந்த வாய்ப்புக்காக காத்திருக்கீங்கன்னு எழுதுங்க. இந்த நான்கு மாதத்தில் அது எந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைச்சதுங்கிறதையும் நாலு மாதம் கழித்து திருப்பி அதிலே எழுதுங்க. ஏன்னா எது திசா புத்தி உண்மையாக, நல்ல புத்தி நடக்கலைன்னா இந்த கோட்சாரம் உண்மையாங்கிறதெல்லாம் கண்டிப்பாக தெரிய வரும். ஏன்னா என்னுடைய நிகழ்ச்சி எப்பொழுதுமே நிதர்சனமான உண்மைகளை எப்பொழுதும் உங்களுக்கு எமது பட்டறிவில் பட்ட விஷய ஞானங்களை உங்களுக்கு உங்களுடன் பகிர்வதை நான் எப்பொழுதும் வாடிக்கையாக கொண்டிருக்கிறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக அடுத்து இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.